சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குரு அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா. நல்லா சம்பாதிச்சு நல்லா வாழ போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருமே வாழ்க்கையில் நல்லா வாழ்ந்ததா வரலாறு இல்லை. சின்னதாத்தை ஆரம்பிப்பாங்க. எப்படி ஆரம்பிப்பாங்க? சின்ன விஷயம் தான் சொல்லுவாங்க. சார், எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கினா போதும் சார், ஒரு சைக்கிள் வாங்கினா போதும். சைக்கிள் வாங்கியாச்சு. சைக்கிள் வாங்கினா சின்னதா ஒரு பைக் வாங்கினா போதும் சார். பைக் வாங்கியாச்சு. நல்ல ஒரு பைக் வாங்கணும் சார். இதுவும் வாங்கிடுவாரு, நல்ல ஒரு பைக் வாங்கிடுவாரு. அதுக்கு அடுத்து நல்ல ஒரு கார் வாங்கணும், கார் வாங்கிடுவாங்க. வீடு கட்டணும் சார், வீடு கட்டிடுவாங்க. வீடெல்லாம் கஷ்டப்பட்டு வீடெல்லாம் கட்டி வீட்டுக்குள்ள போய் படுத்தாச்சுன்னா தூக்கம் வராது. காரணம் என்ன தெரியுமா? இஎம்ஐ ஞாபகத்துக்கு வந்துடுது. மாசமாச்சுன்னா ஒன்னாம் தேதியில இருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளால கட்டாலே அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னு கூப்பிட ஆரம்பிப்பாங்க. எத்தனை பேரு? ஒருத்தன் இல்ல, ஒரு வாட்டி போன் எடுக்கலைன்னா பத்து பேர் கூப்பிடுவாங்க. சில பேரெல்லாம் சொந்த வீடு அப்படின்னு சொல்றது சொந்த வீடு அவங்க வீடு கிடையாது, தனியார் வங்கிகளினுடைய வீடு தான். நிறைய பேர் இருக்காங்க நம்ம கூட. வீடை விட்டுட்டு வெளியே வந்து இஎம்ஐ கட்ட முடியாததுனால வீடை விட்டு போட்டு வெளியே வர, வாடகை வீட்டுக்கு போயிடவ அந்த வீடை எடுத்து என்னமோ பண்ணிட்டு போறான்னு சொல்லி வீடை விட்டு வெளியே வந்தவங்க வீடு பேங்கே விட்டு போய் ஜப்தி பண்றதுன்னு சொல்லுவாங்க. எடுத்தது இருக்க நம்ம கூட என் கூட இருக்கிறார். காரணம் என்ன? அந்த நேரம் சரியாக பயன்படுத்தாமல் அவர்கள் நம்மை பயன்படுத்தி, யாரு? வங்கி நம்மளை பயன்படுத்தி கொண்டார். பதினாறாயிரம் ரூபா பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் கட்டுற கண்டிஷன்ல இருக்கிறவனுக்கு டாப் அப்னு சொல்லி ஒண்ணு கொடுப்பான். ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ அஞ்சு லட்சம் ரூபா கொடுப்பான். கொடுத்துட்டு அந்த பதினாறாயிரம் கட்டிட்டு இருந்தது திடீர்னு கொண்டு வந்து முப்பதாயிரம் கட்ட சொல்லுவான். எங்கிருந்து கட்டுறது? கட்ட முடியாது. சிக்க வச்சுட்டாங்க. இனி விட்டு போட்டு போறதுதான். இருக்கிறதுல மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு முடியலன்னா இது போல கஷ்டங்களை நாம் மீண்டும் மீண்டும் அனுபவிக்க வேண்டியதா இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளும். உறவுகளை, உண்மையிலேயே கடனை வாங்காதி. கடனை வாங்குறதுக்கு வாங்கியாச்சுன்னா அது எப்படி கெட்டுறது அப்படிங்கிற அந்த சிந்தனையை வளர்த்தி சீக்கிரம் கட்டி முடிக்கிறதுக்கு பாருங்க. உறவுகளிடமிருந்து கடன் வாங்கினாலும் சரி, நண்பர்களிடம் கடன் வாங்கினாலும் சரி, சொந்த பந்தங்களிலிருந்து கடன் வாங்கினாலும் சரி, வங்கியில இருந்து தயவு செஞ்சு கடன் வாங்காது. எனது நண்பர் ஒருத்தர் வீடு வாங்கி இருக்கிறார். முப்பது லட்சம் ரூபாய் தான் வங்கியில இருந்து அவங்க லோன் வாங்கி இருக்கிறாங்க. இதுவரைக்கும் அஞ்சு வருஷமா கட்டிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு கட்டி இருக்காங்கன்னு கேட்டாச்சுன்னா ஒரு லட்சம் ரூபாய் தான் லோன் கட்டி இருக்கிறாராமா. ஒரு லட்சம் தான் கட்டி இருக்கிறாராம். மொத்தம் எவ்வளவு கட்டணும்னு சொல்லுங்க. எத்தனை டியூ, எத்தனை ரூபாய் கட்டணும்? ஒரே பதில் கேட்டு நடுங்கி போயிட்ட ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் கட்டணும். இது என்னப்பா வட்டி, இது எப்படிப்பான்னு கேட்டாச்சுன்னா அதுக்கு அவங்க சொல்ற விளக்கங்கள் எல்லாம் ஒருபோதும் யாருக்கும் புரியாத விளக்கங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். நம்ம சொந்தம்னு சொல்றதெல்லாம் நம்மளதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கார் வாங்கிட்டேன், எவ்வளவு சார் மொத்தமா கொடுத்து வாங்கினீங்களே? இல்ல சார் டென் பர்சன்ட் மீதி ஓனர் அவன் தான். யாரு? வங்கிக்காரன் தான். வங்கி ஓனர் தான் அதுக்கு ஓனரா இருக்கிறான். நம்ம யாரா இருக்கிறோம்? அவன்கிட்ட இருந்து ஓசியில ஓட்டிட்டு இருக்கிறோம். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு எங்கேயும் போய் சிக்காதீங்க. இருக்கிறதுல சந்தோஷமா இருங்க. அதுதான் நிம்மதியை கொடுக்கும். நன்றி. narpave. வாழ்க வளம்.